என்ன இத்தனை கான் அடிச்சாலும் ஒருத்தியிலும் வெளியே வர மாட்ட கல்வ. நல்லா கடந்து உறங்கிட்டு கிடக்காவ போல. உமா வீட்டுக்கிட்ட போய் கான் அடிச்சு பாப்போம். இப்ப மட்டும் வெளியே வரணும் சாத்தி விடுவாய் வா. அவ மோவன் உறங்கிட்டு கிடக்கானா என்னதோ.
யார் இது? பிள்ளை உறங்கிட்டு கிடக்கான், கரெக்டா வந்து பெட்ரூம் கிட்ட வந்து நின்னு ஹார்ன் அடிச்சிட்டு நிக்காவ. போய் பாத்துக்கிட்டு.
என்ன வாரால?
நீதானே? ஏன் சின்ன பொண்ணே, பையன் உறங்கிட்டு கிடக்கான், இப்படி வந்து ஹார்ன் அடிச்சிட்டு நிக்கா?
ஐயோ உறங்கிட்டு கிடக்கானே நான் நினைச்சேன் உமா. ஆனாலும் ஒருவேளை உறங்காம இருந்தா.
நினைப்பா நீ முழிச்சு அழுதுட்டு கிடக்கான். யாருன்னு வந்து பாத்துட்டு போன்னு தான் வந்தேன். போயிட்டு பிறகு வரேன். உனக்கு என்ன வேணும்? எதுனால போன்ல சொல்லு.
எடி ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
எடி ராணி அக்கா வீட்டுல ஏசி வாங்கியவ.
ஏசியா? உன்கிட்ட யார் சொன்னது?
எடி அந்த அண்ணன் தான் எங்க வீட்டுக்காரர்களுக்கு போன் அடிச்சவ. கரெக்டா எப்ப வீட்டுலதான் இருந்தாவளா? எல்லாம் நான் கேட்டுட்டோம்ல, அதெல்லாம் ஓடி வாரேன்.
ஆ பரவாயில்லையாப்பா. ஆனாலும் அந்த அக்கா ஒரு வார்த்தை சொல்லலையே. உன்கிட்ட எதுவும் சொன்னாங்களோ?
ஏன்ட்டையும் ஒண்ணும் சொல்லல, அதான் உங்களுக்கு தெரியுமா வந்து கேட்கலான்னு தான் வந்தேன். எங்க வீட்டுக்கார வீட்டு அந்த அண்ணன் சொல்ல போய் தானே எனக்கே தெரிஞ்சிச்சு. ஆனாலும் இந்த அக்கா இப்படி இருக்கக்கூடாதுல, நம்ம என்ன பொறாமப்பட்டுருவோம்னு நினைச்சவ.
இவாதான் இவான் தான் நினைச்சேன் நானும். ஏய் சின்ன பொண்ணு, எதுக்கு கிடந்து ஹார்ன் அடிச்சுட்டு கிடந்தா?
எக்க ஓடியங்க? ஆமா ஹான் அடிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து கேளுங்க. உள்ள கிடந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒரு சீரியல் பார்த்துட்டு கிடந்த முட்டி, அது முடிஞ்ச உடனே வரலான்னு பார்த்தேன். என்ன விஷயம்? பூமால ஒரு மாதிரி கை கொடுத்துட்டு நிக்க.
எக்க ராணி அக்கா வீட்டுல ஏசி வாங்கியாவலாம், உங்ககிட்ட எதுவும் சொன்னாப்லா?
ஏசியா?
ஆமா, அதுக்கே இப்படி பதட்டப்படுத்திய?
ஹம், நம்மலாம் எப்பந்தான் வாங்குவோமோ தெரியல. ஆள் ஆளுக்கு அது இதுன்னு வாங்கிட்டு கிடக்காவ. உமா வீட்லயும் ஏசி இருக்குது, உமா வீட்லயும் ஏசி இருக்குது, இப்ப ராணிக்காய் வாங்கியாச்சு. நாங்க தான் ஒண்ணு இல்லாம கிடக்கோம். சரியான பொறாம பிடிச்சவா. ஏக்க லட்சுமி அக்கா வீட்ல இல்லல்ல, லட்சுமி அக்கா தூர விடு. உங்கோட இருக்க வீட்டுல இருக்கதானே செய்வு.
ஐயா இது நல்ல கதையா இருக்குவ.
ஹம், என் வீட்டுக்காரு ஒரு வேலைக்கு போக மாட்டேக்காரு, எல்லாம் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்குது.
எக்க நீங்க இப்ப ஃபீல் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட சொல்ல வரல. ராணி அக்கா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாவலான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
அதுக்குள்ள எப்படி போகும் மூஞ்சி? சின்ன பொண்ணா, ஆனாலும் இந்த ராணியை கையில நம்பவே கூடாது பாத்துக்க. அவி அம்மா ஊர்ல இருந்து ரூபா வாங்கினு தெரியுமா? அதுக்கு ரூபாயில ராணிக்கு உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட பத்து பைசா இல்லன்னு பாத்துக்க.
ஆ நல்ல சௌரியமா இருக்குவ. நல்ல ஒரு பைசா வட்டிக்கு எடுத்து தந்துட்டு மாசம் மாசம் வரி அவிலா கொடுப்பா வட்டி.
ஆ
போங்க தூர.
ஏன் இப்படி சவுட்டியா? சொல்லிட்டாத சவுட்ட வேண்டியதுனே. திடீர்னு என் மண்டை எங்கேயாவது கல்லுல போய் இடிச்சிச்சுன்னா யார் பொறுப்பு? என் பிள்ளைகளையும் புடிச்சது நீயே பாத்துட்டு வா. நல்லா சீரி நீ. ஆமா, வட்டிக்கு ரூபா கொடுக்க சொன்ன மாதிரி யாரும் அடிக்காம என்ன செய்வாவ? ராணி அக்காக்கு இது தெரிஞ்சாலே ஏசனம் செய்வாவ. என்ன நான் சும்மா ஏன் கொடுக்க சொன்னேன்? கடனுக்கு தான் கேட்டேன். அடுத்த மாசம் சேர்த்து நான் கொடுத்துக்கிடுவேன். அதுக்கு தரதுக்கு ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காவ.
என்ன சவுட்டினது போதலையோ? என்ன ரெண்டு தரட்டா?
என்ன இவ்வளவு எல்லாரும் இங்க வந்து டேரா போட்டுருக்காங்க? ஏ வசந்தி, நீ அங்க கீழ படுத்து போடலையா? சம்பி தள்ளிட்டாங்க என்னைய. ஏ சின்ன பொண்ணு, ஏன்
அவிய பேசி பச்சுக்கல அந்த ஒரு சவுட்டு காணாதுக்க. ஒரு கா சாப்பிட்டதோட விட்டேன்னு சந்தோஷப்படுங்க.
ஏக்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்னம்மா, ஏசி எல்லாம் வாங்க போறீங்களா? சின்ன பொண்ணு தான் வந்து சொன்னா. ஆமாக்கா, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல நீங்க. ஐயோ சொல்லக்கூடாதுன்னு இல்லம்மா, திடீர்னு பிளான். அந்த அளவுதான் சீக்கிரம் போயிட்டு அப்பா வா வான்ட்டு இருந்தாவளா சொல்லதுக்கலாம்னு யாரும் இல்ல. நேத்து தெரிஞ்சிருந்தா கூட உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
ஆனாலும் என்கிட்டையும் சொல்லல பத்தியிலாக்கா நீங்க.
ஐயோ வான்ட்ட என்கிட்ட நான் யாரையும் பிரிச்சு பார்க்கல. சொல்லக்கூடாதுன்னு இல்ல, திடீர்னு பிளான் பண்ணனாலதாம்மா சொல்லல. இதெல்லாம் எதுக்கு அவிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்காத.
அதான் தெரியல பத்துக்க, அவி வீட்டுல நடக்குது எல்லாம் நம்மகிட்ட சொல்லிட்டு தான் செய்ய மாதிரி. ஏன் சொல்லல ஏன் சொல்லலன்னு அம்மையை போட்டு கேள்வி கேட்கறது பாரு.
அம்மையும் கிடந்து பதில் சொல்லிட்டு இருக்கா, வேற வேற வேலை வெட்டி இல்லாம. ஏம்மா என்னம்மாக்கா வெயில் அலைஞ்சிட்டு வந்தது எனக்கு தலைவலியா இருக்குமே, கொஞ்சம் புவாஞ்சி மட்டும் போட்டு தாங்கம்மா. ஏம்மா இவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்கா, உங்க அம்மையை மட்டும் வேலை வாங்கியா? நீ போய் போட்டு எடுத்து குடிக்க வேண்டியதுதானே? அதான சந்தியா காலேஜே படிச்சு முடிக்க போறா, இன்னும் ஒரு லெமன் ஜூஸ் கூட போட தெரியாமையே இருக்கா. ஏத்தே எனக்கு எல்லாம் போட தெரியும், இப்ப எனக்கு தலை வலிக்கும் போது போட முடியாது, அதுக்குதான் எங்க அம்மையை கூப்பிடியேன். எம்மா வீட்டுக்குள்ள வாங்க. ஆ சரி மக்களே. சின்ன பொண்ணு வா வீட்டுக்குள்ள வா, அவளை போய் பார்த்துட்டு வரேம்மா. ஆ சரிக்கா.
என் வசந்தி அக்கா, உமா, நானும் போயிட்டு வரேன்னு ராணி அக்கா வீட்டுக்கு.
எங்க போற? ஆ ரொம்ப சௌரியம். பேசாம வீட்டுக்குள்ள இருந்து எங்களெல்லாம் எழுப்பி கீ எடுத்து இவ மட்டும் அங்க ஓடியாளாம். இங்க இரு சின்ன பொண்ணு, என்னத்துக்கு அங்க உள்ள போறா? அந்த பிள்ளையாவிய நம்ம கூட பேசியது பிடிக்காம தான் கூட்டிட்டு போச்சு. அவ மூஞ்ச பத்தியா எப்படி இருந்துச்சுன்னு?
தலை வலிக்குன்னு சொன்னாலக்கா, அதான் அப்படி இருந்திருப்பா.
நல்லா இருந்தா. அவளுக்கு நம்ம பேசியது பிடிக்கலடி, அதுக்குதான் புர்ருன்னு இருந்தா.
சரி, ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போறா. ராணி அக்கா கூப்பிட்டாவில போய் பார்த்துட்டு வரேன்.
கூப்பிடியது உன்னைய மட்டும் தானே கூப்பிட்டாவ, எங்களெல்லாம் எங்க கூப்பிடியவ? நீ மட்டும் போவ என்ன?
நான் தான் இப்ப போயிட்டு வரேன்னு சொன்னேன். உங்களை வாங்கன்னா கூப்பிடே இல்லையே, போய் பார்த்துட்டு வரேன்.
போ போ. ஏக்க உள்ள போய் என்ன பேச போறாவன்னு தெரியல. ஏக்க நம்மளும் போய் லேசா எட்டி பார்த்துட்டு வருவோமா? நேரு மதியாதோர் வாசல் மிதியாதே கேள்விப்பட்டிருக்கிறியா? ஒண்ணும் போக வேண்டாம், நம்ம இங்கே இருப்போம். சரிக்கா. எம்மா என்ன கனி? தம்பி அழி அம்மா வாங்க. அதான் உங்க பாட்டி இருக்காவல்ல, தூக்க சொல்லு. அவிய தூக்க மாட்டாங்க, அவம்மா படுத்திருக்காவ அவியெல்லாம். பாரு, ஒரு பிள்ளை அழுதா கூட தூக்க மாட்டாங்க அவ. எடி நீ எழுப்பி பாத்தியா? எழுப்புன எலும்பு மாட்டேங்காவ, நல்லா உறங்கிட்டு இருக்காவ. சரி உமா போ, அப்ப போய் பாரு. பாருங்க இந்த மாமியார. மொவா பிள்ளைனா தூக்கி வச்சு கொஞ்சுவாவ, மொவைன் பிள்ளைய பாக்க ஏத்திவாவ. அழுதாலும் கண்ணு கணமா தான் இருப்பாவ. நீ போய் பாரு போ. அப்படிதான் இருக்குது. ஏம்மா சீக்கிரம் வாங்க. வாரமட்டி நீ போ. ஏக்க ஏசி ஏதாவது வண்டியில வந்துச்சுன்னா இனி கூப்பிடுங்க எனக்க பாக்கிறதுக்கு. ஆ சரி சரி உமா, நாங்க வெளியே தான் இருப்பேன், பாத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஆ சரிக்கா. இதுல இருப்போம். உள்ள போனவா எப்படி இந்த வழியா தானே வெளியே வந்தாவணும்.
ம், இழைச்சாச்சி.
சிந்துமா பரப்பிட்டியா?
ஆமாங்க, ட்ரெஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. புதுசா?
புதுசுலாம் இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே உள்ளது. இங்க எங்க வீட்டுல கொஞ்சம் டாப்ஸ் வச்சிருந்தேன், அதை தான் போட்டு பார்த்தேன். அழகா இருக்குல்ல?
கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ளது உனக்கு பத்துவா?
ஆமாய்யா, நான் என்ன அவ்வளவு குண்டாவா இருக்கேன்? இப்போ நல்லா மெலிஞ்சிட்டேன்.
ம், அப்படியா மெலிஞ்சிட்டியோ?
ஆமாங்க, ஐம்பத்தி நாலு கிலோ தான் இருக்கேன் தெரியுமா?
எப்படிடே இப்படி மெலிஞ்சா? எல்லாரும் பிள்ளை பெத்ததுக்கு அப்புறம் நல்லா வண்ணம் வச்சிருவாவன்னு சொல்லுவாவ, நீ மட்டும் இப்படி மெலிஞ்சு இருக்கா?
டயட்டுங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்.
டயட் டயட்டுன்னு இருந்து என் பிள்ளைக்கு ஒழுங்கா பால் கொடுக்காம இருந்துடாத பத்துக்க. நல்ல சத்தா சாப்பிட்டு பிள்ளைக்கு பால் கொடு.
எங்க நல்ல சத்துள்ளதா தான் சாப்பிட்டேன், அதனாலதான் வெயிட் போட மாட்டேங்க. பால்லாம் நல்லா கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்க பிள்ளை இருக்கிறத பார்த்தாலே தெரியலையா? என்ன ஒல்லி குச்சியாயா போயிட்டு இருக்கா? நல்லா தான் வளர்ந்துட்டு இருக்கா. வேற கண்ட கிடையாது அது இதுன்னு சாப்பிட்டாதாங்க வெயிட் போடும். நான் அதெல்லாம் சாப்பிட்டதே இல்லல்ல. இப்போ
சரி சரி பரவாயில்லதான்.
தலை எப்படி அழகா இழைச்சிருக்கனா?
என்னத்த அழகா இழைச்சிருக்கா? எப்பவும் இந்த குதிரவாள் தான்.
நல்லா இல்லையாங்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அதை பார்த்து தானே நானே இம்ப்ரெஸ் ஆனே.
அந்தால என் ஃபேஸ்க்கு இதுதாங்க செட் ஆகும்.
உண்மைக்குமா?
நான் அதனால தான் இப்படி இழைக்கேன். நிறைய டிசைன் டிசைனா இழைக்கணும்னு எனக்கும் ஆசை தான். இழைச்சு பாப்பனா ஒண்ணுமே நல்லா இருக்காது. அந்தால தூக்கி ஒரு குதிரவால போட்டியது.
சரி சரி நல்லாதான் இருக்கா. ஒரு ஜவுளி கடைக்கு போறதுக்கா இவ்வளவு மேக்கப்பு?
எங்க மேக்கப் போட்டேன்? ஒரு மேக்கப் கூட மூஞ்சில போடல. தலை மட்டும் இழைச்சி ட்ரெஸ் மாத்திருக்கேன். இதான் உங்களுக்கு மேக்கப்.
சரிம்மா தெரியாம சொல்லிட்டேன். வாரியா, கீழே கார் ரெடியா இருக்கும், உங்க அப்பா கொண்டு விட்டுட்டாவ.
அப்படியா? சரி அப்ப வாங்க போவோம்.
பிள்ளைய தூக்கிட்டு வா.
பிள்ளைய தூக்கிட்டு வரணுமா? அவ வீட்டுல தான் இருப்பா. எங்க அம்மா பாத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காவ.
சிந்து விளையாடாத, ஜவுளி எல்லாருக்கும் எடுக்கணும். மாதிரி லேட் ஆயிட்டுனா என்ன பண்ணியது? பிள்ளை மாதிரி பசியோட இருக்கும். கொஞ்சம் பெரிய பிள்ளைனா ஏதாவது ஊட்டி விட்டுறலாம். சின்ன பிள்ளைக்கு பால் மட்டும் தானே குடிப்பாவா?
எங்க நான் அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சுங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல. எங்க அம்மா பாத்துக்கிட்டோம், நம்ம போயிட்டு வருவோம். அவளை தூக்கிட்டு அங்கங்க அலைஞ்சு அவளுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துட போகுது.
அப்ப இப்ப நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் போறோமோ?
ஆமா, ஏன் குடும்பத்தையே கூட்டிட்டு போலாம் நினைச்சில? நானே உங்க கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன். இன்னைக்கு தான் அதுக்கு கரெக்டா வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படி பேசிட்டு இருக்காவ.
சரி சரி வா.
இழிக்காதீங்க நல்லா பல்ல. உங்களுக்கு தான் அதெல்லாம் தோணையே செய்யாத. நான் தான் எல்லாத்தையும் சொல்லணும். அன்ரொமான்டிக் ஃபெல்லோ.
சரிடி சரிடி கோவப்படாத வா. இப்படி மட்டும் மூஞ்ச வைக்காத, கேவலமா இருக்கு.
ம் கிட்ட வந்ததை பார்த்தது ஏதோ பாசமா சொல்ல போறான்னு நினைச்சா சொல்லிட்டு போறத பாரு. ம், உண்மைக்கு கேவலமா தான் இருக்கும். ம், இப்படி சிரிச்சிட்டு இருந்தாதான் அழகா இருக்கு. சிரிச்சுட்டே போவோம். மம்மி போயிட்டு வரேன். போயிட்டு வா. பரப்ப இவ்வளவு நேரமாட்டி? ஏமா குளிச்சிட்டு இருந்தேன், அதான் கொஞ்சம் பிந்திட்டு.
குளிச்சுட்டு ஈரத்தலையோட இப்படி குதிரவால் போட்டுட்டு போற?
இருக்கட்டு பாட்டியா, அது கார்ல போகும்போது கொஞ்சம் விரிச்சு அப்படி விட்டுக்கிடுவேன். முடி அங்கங்க பறந்துட்டு இருந்தா சிறையா இருக்கும், எனக்கு பிடிக்கவே செய்யாது. அதான் பிடிச்சி சேர்த்து வச்சு குதிரவால் போட்டாச்சு. சரி சீக்கிரம் கிளம்புங்க. சீக்கிரமா துணிமணியை பார்த்துட்டு வர பாருமா.
ஆமா, பிள்ளை எவ்வளவு நேரம் எங்க கிட்ட தாக்கு பிடிப்பான்னு தெரியாது.
அதெல்லாம் நான் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே பாட்டியா. அப்படி ஏதாவது ரொம்ப அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிருங்க.
எனக்கு பிள்ளைய விட்டுட்டு போறதுல மனசே இல்ல. இவதான் வெளியே கூட்டிட்டு போனா இன்ஃபெக்ஷன் ஆயிருங்க.
அதுவும் சரிதான் மருமோனே.
ஆனா ஃபுல்லா அம்மாட்டே இருந்துட்டாளா, இன்னைக்கு எப்படி எங்ககிட்ட இருக்க போறான்னு தான் தெரியல. பாட்டில்ல வேற பாலை குடிக்கணும், என்னன்னு குடிக்காளோ.
சிந்து பேசாம கூட்டிட்டு போயிருவோமா?
வேண்டாங்க, நான் அவளை சமாளிச்சிட்டு இருப்பேனா, துணியெல்லாம் பாப்பனா? நம்மளுக்கு ஃப்ரீயா துணி எடுக்கவே முடியாது. எங்க அம்மா கிட்ட தானே இருக்கா, பாத்துக்கிடுவாவ.
அவ எத்தனை மாதிரி இப்படி எல்லாம் சொல்லியாவ, கொஞ்சம் பயமா இருக்குமா?
பயப்படாதுங்க, போயிட்டு வந்துடலாம்.
சரி வா. சரி அத்தா, அப்ப நாங்க கிளம்பியோம்.
அம்மா எங்கம்மா போய் எடுக்க போறிய? எம்மா வள்ளியூர் போயிட்டு வந்துரும். அசோகாலயா? ஆமா, நாகர்கோயில்ல போத்தீஸ்ல பாக்கலாம்ல. என்னம்மா குழப்பறிய? நீங்க தானே நேத்து சொன்னீங்க அங்க எடுன்னு, மாதிரி இப்ப நாகர்கோயில்ல பாருங்கறிய. நான் எங்க தான் எடுக்கணும்? சொன்னேன் தான், ஆனாலும் அங்க தூரம்ல, இதுனா நம்மளுக்கு கொஞ்சம் பக்கமா இருக்கேன்னு பார்த்தேன். சும்மா மாத்திட்டு கிடக்காதுங்க, கார்ல தானே ஒரு அரை மணி நேரத்துல போயிருவோம். சரி போ, போயிட்டு வா. அப்படி அங்க நல்ல கலெக்ஷன் இல்லைன்னா நாளைக்கு இங்க வந்து எடுத்துக்கிடலாம்.
அத்த இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் எனக்கு. இன்னைக்குள்ள எல்லா பர்ச்சேஸும் முடிக்கணும்.
ஏம்மா கார்ல தானேம்மா, பேசாம நீங்களும் வாரியலா? அப்பம்னா பிள்ளைய பாத்துக்கிடலாம்ல. பாட்டி நீயும் கிளம்பு.
நான் என்னத்துக்குமா?
எல்லாருக்கும் துணி எடுக்கணும்ல. உங்களுக்கு எல்லாம் எப்படி பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் எடுத்துட்டு வர சேலை மாதிரி உங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஏன்ட்டெல்லாம் புது துணி நிறைய இருக்குது, நான் வேற சேலை கட்டிக்கிடுவேன். நீ உங்களுக்கு மட்டும் எடு.
ஆமா எனக்கு வேண்டாம், போன கிறிஸ்மஸுக்குள்ளதான் அந்த ஆள இருக்குன்னு அதை கட்டிக்கிடுவேன்.
ஆள் ஆளுக்கு இப்படி சொன்னா எப்படி? புது துணி இதுக்காண்டி எடுக்கிறது இதுக்கு கட்டியே ஆகணும். அதெல்லாம் பிறகு கட்டிக்கிடுங்க. ஏம்மா நீங்களும் வாங்கம்மா, கண்டிப்பா வரணுமா? ஆமா நீங்களும் கூட வந்துட்டா பிள்ளைய பாத்துக்கிடுவீல்லாம. அப்போம்னா அவளை பத்தி நானும் யோசிக்காம ஃப்ரீயா துணி எடுக்கலாம், நம்ம கூடயே அவளும் இருப்பா. சரி நான் இப்பதான் குளிச்சு கிளம்பி இருக்கேன், அப்படியே வந்துறேன். பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு வா. ஆ சரி பண்ண தூக்கிட்டு வரேன்.
உறங்கிட்டு கிடக்கால?
ஆமா பாட்டி உறங்கிட்டு இருக்கா.
சரி சரி தூக்கிட்டு வா. அதுல உட்காருப்பாவ வரட்டு.
ஆ சரி பாட்டி, நம்ம கூட்டிட்டு போறதுதான் கரெக்ட் பிள்ளையையும்.
ஆமா ஆமா, எனக்கும் டென்ஷன் இல்லாம இருக்கும்ல. கார்ல கூட நான் உட்காந்துக்கிட்டேன், கடையில நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ அதான் அங்க போய் பாப்போம் அத்தை.
விஜயா,
ஆ எத்தா வாங்க.
என்னம்மா சசி வீட்லயா இருக்கான்?
இல்ல எத்தா வீட்டு டியூட்டிக்கு போயாச்சு. ஏன் எதுவும் விஷயம் பேசணுமோ?
இல்லம்மா, கார் வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்துச்சு, அதான் ஒரு எட்டு பாத்துட்டு போயிருவோம்னு வந்தேன்.
அதுவா மருமூனும் சிந்துவும் கொஞ்சம் வெளியே போறாவ, அதனாலதான் தான் கார் நிக்குது. அவைய கொண்டு இப்பதான் நிப்பாட்டிட்டு போனவ.
ஓ அப்படியா, நல்லா இருக்கிறீங்களாப்பா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா
பெரியப்பா
ஆமா. கிளே பாப்பா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா பெரியப்பா? என்ன உறங்கிட்டு இருக்கா பாருங்க, வந்து பாருங்க. எடுக்கிறீங்களா பிள்ளைய?
இல்ல இல்ல எடுக்கலாம், இல்ல வேண்டாம். நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் எல்லாம் தூக்க பயம். கொஞ்சம் வளர்ந்துகிட்டு மார்னிங்க வரும்போதெல்லாம் எங்க வீட்டுல கொண்டு விட்டு நான் பாத்துக்கிட்டேன். ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல சும்மா தானே கிடக்கும். பிள்ளைகள் வேலை பாத்துக்கிடாம நம்மளுக்கு வேற என்ன வேலை?
ம் அப்ப அண்ணனுக்கு பிள்ளையெல்லாம் நல்லா பாத்துக்கிடுவிய போல இருக்குவே.
ஆமா, சீக்கிரத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு பியார பிள்ளைய பத்தி தானே கேட்கானா. கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாலையா.
ஏன்டா அடுத்த வருஷம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான் பெரியப்பா. பண்ணலன்னா பிடிச்சு கட்டி வச்சிருவோம் நம்ம.
கண்டிப்பா மக்களே.
சரி பெரியப்பா, நாங்க வெளியே கிளம்பியோம், போயிட்டு வரோன்னு.
ஆ சரி சரி. அப்ப கார் நின்னது பார்த்தேன்னா அந்த அப்ப வீட்டுல இருக்கானோன்னு வந்தேன்.
அப்படியா? நாங்க போறதுக்கு தான்.
மருமோன்ட்ட கார் கிடையாதோ?
இல்ல மாமா, கார் இல்ல.
அப்படியே ஒரு கார் எடுக்கலாம்ல, எங்கேயும் போறதுக்கு தௌரியமா இருக்கும். இனி குழந்தையெல்லாம் கொண்டுட்டு கார்ல போனதுன்னு கொஞ்சம் சேஃபா இருக்கும். பைக்லனா காத்தெல்லாம் படம் பிள்ளை மேல.
ஆ ஆமா ஆமா.
சரி சரி, போறதுன்னா அப்ப பார்த்து சீக்கிரம் போயிட்டு வாங்க. சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
விஜயா போயிட்டு வரேன்.
ஆ சரிதான்.
எங்க பாத்தீங்களா?
என்னம்மா?
ஒரு கார் இல்லாம எவ்வளவு அவமானமா இருக்கு. மருமகனுக்கு கார் இல்லையோன்னு கேட்டுட்டு போறாவ.
இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டதுன்னு கேட்டாவ, இதுல என்ன தப்பு இருக்குது?
இலக்காரமா பேசிட்டு போறவங்க. கார் இருந்தா இப்படி எல்லாம் பேச்சு வாங்கணுமா? எங்க அப்பா வாங்கி தரேன்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொல்லிட்டியே, நீங்களாவது வாங்கணும்.
இங்க இரு, இத பத்தி இதுக்கு முன்னாடியே பிரச்சனை வந்திருக்குது. இத பத்தி பேசாத, வேற ஏதாவது பத்தி பேசு.
இப்ப நான் என்னது தப்பா சொல்லிட்டேன்?
ஏமா தாயே, நீ ஒண்ணுமே தப்பா சொல்லல. கார் விஷயத்தை பத்தி இழுக்காத. இப்ப நான் உங்க அப்பா காரை எடுத்து ஓட்டலாமா, இல்லன்னா வேற ஏதாவது கார்ல போவோமா? வேற வாடகைக்கு கார் பிடிக்கிறதா இருந்தாலும் நான் ரெடியா தான் இருக்கேன். அப்படி ஏதாவது புக் பண்ணிட்டா?
சிந்து சும்மா இரு, பேசாம போய் கார் எடுங்குங்க போங்க. ஏமா என்ன சிந்து, இந்த காரை பத்தி பேசினாதான் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. திரும்ப திரும்ப எங்க அப்பா வாங்கி தந்திருப்பாவ வாங்கி தந்திருப்பாவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அவையெல்லாம் வாங்குவா, அது வர பொறுமையா இரு. பெரியப்பா இப்படி கேட்டுட்டு போனதால சொன்னேன். அவர் கேப்பாரு சும்மா. அவர் கேட்கறதுக்கு இல்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். வீட்டுல சும்மா நேரம் போகாம அங்கங்க ஒவ்வொரு குடும்பத்திலயா என்ன சண்டை இழுத்து விடலான்னு அலைஞ்சிட்டு இருப்பாரு. அவர் கேட்காரு, நீ வீட்டை கிடந்து சண்டை போட்டு அடக்கா.
அதானே சந்தோஷமா கிளம்பி நேரத்துல இவர் ஒண்ணு. நீ போய் கார்ல ஏறு, இத பத்தி நீ அவன்கிட்ட பேசாத.
சரி பாட்டி, எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுதிய. என் சைடு இருந்து நீங்க யோசிச்சே பார்க்க மாட்டேங்கிறிய. எல்லா சைடும் யோசிச்சு பார்க்கலாம். குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்கணும், அதுதான் சந்தோஷம். கார் வழி என்னன்னாலும் வீட்டுக்குள்ள பிரச்சனையா இருந்துன்னா அந்த குடும்பம் என்னத்துக்காகும்? நல்லா இருக்கும், நிம்மதியாவா இருக்கும்.
ஆமா சிந்து, கார்ல போறதுனால மட்டும் சந்தோஷம் கிடைக்க போறது இல்ல. நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழியதுலதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அது நீ பைக்ல போனாலும் பரவாயில்ல, இல்ல சைக்கிள்ல போனாலும் பரவாயில்ல.
சரி பாட்டியோ, ஒரு நல்ல சைக்கிளா பார்த்து வாங்கிட்டா. நாங்க ரெண்டு பேரும் சைக்கிள்ல போறோம். பிள்ளை இதுக்கு தலை மேல வச்சுக்கலாம்.
இவட்ட பேச முடியுமா? ஒரு பேச்சுக்கு சொன்னா எப்படி பேசியா? நான் யாரையும் காண அடிச்சிட்டு இருக்காவ. வாங்கம்மா போவோம்.
ஏமா பிள்ளைய நீங்க வச்சுக்கிடுங்க. ஆட்டு மக்களே கார்ல ஏறி உட்கார்ந்தோன்னு தானே. ஆ சரிம்மா.